ராகுவோடு சேர்ந்த கிரகம் இல்லை, ராகுவுக்கு 1, 5, 9 உள்ள கிரகம் தன்னுடைய பலனை இழக்கும். இப்போ ராகுனா உயிரை எடுத்துரும். ஒரு ராகு ஒரு 10 டிகிரியில் இருக்கு, 11 டிகிரியில் ஒரு கிரகம் வந்து சேருது. அது 1, 5, 9 இருந்தாலும் சரி, இல்லை ராகுவோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ராகுவும் இன்னொரு கிரகமும் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஒரு டிகிரிக்குள்ளே, அந்த காரகம் என்ன காரகமாக இருந்தாலும் உயிரை எடுத்துரும், கண்டத்தை கொடுத்துரும். ராகு சூரியன் சேர்ந்திருந்தால் தகப்பனை எடுத்துரும். இல்லைன்னா குழந்தை இருந்ததுன்னா முதல் குழந்தைய கண்டத்தை கொடுத்துரும். ராகு சந்திரனாக இருந்தால் தாயை எடுத்துரும். ராகு செவ்வாயாக இருந்தால் சகோதரனே இருக்க மாட்டார், பிறந்தே இருக்க மாட்டார், அவர் ஒரே ஒரு ஆளாக இருந்திருப்பார். இதுவே ராகு புதனாக இருந்தால் தாய் மாமன் வந்து இருக்க மாட்டாங்க. இதே குருவாக இருந்தால் ஜாதகருக்கே அது கண்டத்தை கொடுக்குறோம். ஏன்னா குரு என்றால் ஜாதகர் நாடியில்.